ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீரங்க பாதுகா சஹஸ்ரம். இது 166வது ஸ்லோகம். சார் 196வது ஸ்லோகம். எப்படி இருக்கு? ஆவர்ஜிதம் முனிகணேன ஜகத் விபூத்யை தோயம் பதாவணி ததா த்வயி மந்திரபூதம் மூலாவசேகசலிலம் நிகமத்ருமாணாம் சாப உதகம் ச சமபூத்ஷணதா சாராணம். ஆவர்ஜிதம் கரெக்டாக ஆவர்ஜிதம் முனிகணேன ஜகத் விபூத்யை தோயம் பதாவணி ததா த்வயி மந்திரபூதம் மூலாவசேகசலிலம் நிகமத்ருமாணாம் சாப உதகம் ச சமபூட்சணதாச்சாராணாம். பதாவணி பாதுகையே, பதாவணி பாதுகை, முனிகணேன முனிகணங்களால், தொய் உம்மேல், மந்திரபூதம் பூதம்னா சுத்தம், மந்திரபூதம்னா பவித்திரமான மந்திரங்களை சொல்லி, ஆவர்ஜிதம் திருமஞ்சனம் செய்யப்பட்ட ஜகது விபூத்தியை தோயம் லோகக்ஷேமத்திற்காக லோகக்ஷேமத்திற்கான தீர்த்தம். அதான் அர்த்தம். தீர்த்தம் அர்த்தமாகுது. ஜகத்து விபூத்தியை அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த உலகத்தின் நன்மைக்காக செய்யப்பட்ட அந்த தீர்த்தம். எங்கே அந்த அபிஷேக தீர்த்தம் இருக்கே, அது நிகமத்ருமாணாம். நிகம்னா வேதம், வேதங்கள் என்னும் விருட்சத்திற்கு, துருமானம்னா மரங்கள், துருமானம் விருட்சத்திற்கு மரங்களுக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் மூலாவசேக சலிலம் வேரின் மூலம் உறிஞ்சப்படும் நீராகிறது. மூலம்னா வேறு, வேரால் உறிஞ்சப்படும், சலிலம்னா தீர்த்தம், வேரால் உறிஞ்சப்படும் தீர்த்தமாகிறது இந்த அபிஷேக தீர்த்தம். இதுக்கு வேதங்கள் என்னும் மரத்திற்கு. அதே சமயத்தில் சமபூஷணதா சாராணாம் எல்லா அரக்கர் குலங்களுக்கும் சாப உதகம் ச தீங்கிழைக்கும் நீராகவும் ஆகிறது. ஒரே நீர் தான், ஒரே ஜலம்தான் தீர்த்த அபிஷேக நீர். அது வேதங்களுக்கு உயிரளிக்கக்கூடிய நீராக இருக்கிறது. அதாவது வேரின் வழியாக உறிஞ்சப்படும் நீராக இருக்கிறது. அதே சமயத்தில் அசுரர் குலங்களுக்கு சாப உதகம், உதகம்னா தண்ணீர், சாப உதகம்னா அவர்களுக்கு தீங்கிழைக்கும் நீராகவும் இருக்கிறது. இதுதான் அர்த்தம்.
ஸ்லோகம் படிக்கலாம் மந்திரம். ஆவர்ஜிதம் முனிகணேன ஜகத் விபூத்யை தோயம் பதாவணி ததா த்வயி மந்திரபூதம் மூலாவசேக சலிலம் நிகமத்ருமாணாம் சாப உதகம் ச சமபூத்க்ஷணதா சாராணாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.